ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து பர்த்டே. அதாவது காலையில் வேலை முடிச்சுட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு கேக் வெட்ட கேக் வெட்டுறதுக்காக தம்பி வந்து குளிச்சுட்டு வந்து விளையாடுறாப்புல. என்ன sir, happy birthday to யூவா? ஆஹா,
இப்படி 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 இப்படி.
ரெடியாக வராப்ல. இதுக்கு மேலே பண்ணுறது என்ன? இன்னைக்கு இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சா அம்மா?
பிரியாணி.
பிராணியா? ஆ, ஆமோட்டில் இருக்குதா? சரி சரி. கேக்கு மாமா இருக்குதா? சாக் சாக்லேட் கேக் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து கேக் வெட்டுறது மட்டும்தான். வாங்க, இதுக்கு மேலே கேக் வெட்டுறதை பார்ப்போம்.
மா, எல்லாமே சேர்த்து போட்டுட்டா இப்ப நல்லா இல்லையா?
என்ன சாமி, எல்லாம் வேசாயி போச்சு.
ஆ, ஆமா, அப்புறம் இன்னைக்கு இப்ப மட்டும் ரெண்டு சேர் போட்டுக்கோ. கேக் வெட்டும் போது மட்டும் இல்லை, நான் கேக்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். போய் வாங்கிட்டு வந்தியா முட்டை?
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ்ஸு போட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் எல்லாம் அடிச்சு வச்சுட்டான். ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இதுதான் புது ட்ரெஸ்ஸு, தம்பியோட புது ட்ரெஸ்ஸு.
அடுத்து பர்த்டே எனக்கு தான் வரும்.
உனக்கு தான் வருமா?
அம்மா.
சரி சரி சரி. உனக்கு அம்மாவுக்கு வருமா? சரி, அப்போ நம்ம கேக் வெட்டிடலாம்.
அவுத்தரலாம், போட்டோ புடிச்சிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு அவுத்தரலாம்.
இரு இரு இரு. பார்த்தீங்கன்னா இரு இரு இருங்க, காட்டிடுங்க காட்டிடுங்க காட்டிடு.
ஒரு நிமிஷம் வீடியோ அங்க பாரு, வீடியோ பாரு.
இரு, ஃபோட்டோ எடுத்துடலாம், வீடியோ எடுத்துடலாம். இங்கே பாரு, இங்கே பாரு. தம்பி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு சாக்லேட் கொடுக்கறதுக்கு, எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாப்புல. எங்கே சாக்லேட்? எதுன்னு சாக்லேட் இருக்குது?
கிரீன் காஃபி காஃபி சொல்லிடுது.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
காபி.
ஆ,
ம், கச்சா மேங்கோ.
பச்சை மீன்.
அப்பா பார்த்து பேசு.
பச்சை மீன்.
கச்சமேங்கவா?
அப்புறம் பாய்.
ஆஹா, சரி, பாய்.
பாய் சொல்லு. மாமா கூப்பிட்டு வந்து
என் பாப்பாவோட ட்ரெஸ் எங்க?
அவங்க அப்படித்தான் வச்சிருந்தாங்க.
உங்க உங்களோட பாப்பா ட்ரெஸ்ஸும் உங்க வீட்லயே இருக்குது.
One two three.
One two three four five six seven eight nine.
பர்த்டேவோட இங்க இங்க இருக்கிறாங்க பாரு பர்த்டேவோட.
எல்லாம் தூரமா நில்லுங்க.
ஏய், ஏன் பர்த்டேக்கு இதே தான். A H A H S.
N bed அம்மா எனக்கு தெரியும்.
Cake பேர் ஒன்றும் ஆகலை. கேக்கு அந்த ஆட்டு போட்டு இந்த நேரம் வைக்கணும்.
என்ன தம்பி பேரு?
என் பர்த்டேக்கும் உன் பர்த்டேக்கும்
டேட்
எப்படி நேரா வைக்கிறது?
ஒரே கேக்கு, கலர் எல்லாமே ஒரே சேம்.
W A I S.
அப்ப போய் மாமியை கொண்டா, மாமியை கொண்டா, ஆயால கொண்டா, நீ வா.
மாமா. இதெல்லாம் ஜெல்லி,
இங்க பாரு ஆயா.
ஏய் லூசே.
இதெல்லாம் ஜெல்லி.
ஆ, கையை பிடிச்சிருந்தா தான் அவன் காலை பிடிச்சிருந்தா வருவானே.
வா வா, வந்துரு அவசர கொலையே.
ஆஹா, வேணாம் விடுறாரு.
ஒன் டூ.
அப்படிலாம் இல்ல.
சேட்டே, செத்த நேரம் கம்முன்னு இரு, நான் சொல்கிற வலிக்கும்.
ஆயா கூப்பிடுங்க.
வரும் வரும் சாப்பிட போட்டு.
ஐயா, பூனைக்கு சோறு அப்புறமா வச்சுப்பியா? வாயா. இங்க அவள்கிட்ட கேக் கட்டி.
ஏ வாமா, வந்ததையும் போயிடுவாம்மா.
சர்ச்சில் இதே மாதிரி தான் கொளுத்துனாங்க ஒரு கிணறுலேருந்து எடுத்து.
அம்மா அந்த நெருப்பட்டி அவ்வளோ நேரம் கையில் வச்சுங்கிறது அம்மா.
யாரு?
இல்ல, நெருப்பட்டி சர்ச்சில் இது இல்ல.
சர்ச்சில் ஆமாம், இருக்கிறதில்ல, மெழுகுவர்த்தியில் தான் கொளுத்துவாங்க.
நாங்கள் அதிகமாக நெருப்பட்டி இருக்காது.
அவங்க நெருப்பட்டி யூஸ் பண்ண மாட்டாங்க.
சுட்டு போற பார்த்து.
இது அப்போ அப்போட தெரியும்.
ஃபர்ஸ்ட் நடுவுல தான் கொளுத்திடணும்.
கையை சுடுது.
ஆயா வர சொல்லு.
இரு இரு இரு.
ஆய கூட்டணும், ஆய கூட்டணும்.
ஆயாவை.
One two To you.
அப்படிலாம் இல்ல, எல்லாம் கட் பண்ணு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
இரு, வே- இது பண்ணிட்டு இரு.
ஆ, வழி விடுங்களா, தூரம் வருங்க. அண்ணி மூடம்மு கணா.
One, two, three.
ah. ஏய், கீப் குவைட்.
கை தட்டுறீங்கம்மா, கை தட்டுங்களா? கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ ஆ
வாங்க.
ஆ ஆ வெட்டுங்க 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 வெட்டுங்க. ஆ நீ போம்மா, கை பிடிச்சுமா. ஆ
ஹாப்பி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, friend.
Happy birthday to you.
ம், நவுரு அம்மா நீ.
Happy birthday to you.
அக்காளுக்கு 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 கூட்டு,
இவன் தண்டது.
நான் சொல்ற மட்டும் தான் செய்யும். கூட்டு அக்காள் கூட்டு. இரு இரு.
அக்காளுக்கு கூட்டி.
அம்மா கூட.
அப்பா கூட்டு.
ஆ ஆயா ஆயா கூட்டு, ஆயா கூட்டு, ஆயா கூட்டு, ஆயா.
ஆயாக்கங்க பல்வலி இருக்குதப்பா.
கூட.
அடியில இருக்கிறது.
ஐயா, கொஞ்சமே ஓ, ஏன் பதட்டான்?
அதான் அப்படியே ஏறு. இவ கீரை.
இவனுக்கு ஒரு பதட்டம்.
நீ கொஞ்சம் வா- வாங்கிக்கோ. போய் மாமா கூட்டிட்டு வந்து போ மாமாக்கு.
ஐயா, இடுப்ப பாருங்க பாரியா.
நீங்களும் யாரும் போவாதீங்க. ஈ.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு சாமி. ஆ, முடிஞ்சா?
அப்படி பெரியம்மாளுக்கு போட்டு காட்டிருங்க.
இங்கே கேக் அவ்வளோதான் காலி. ஆ, பூவா? ஆ சரி, எல்லாம் கேக் வெட்டியாச்சு. சரி, பாய் சொல்லிடலாங்க. பாய் பாய். இங்கே பார்த்து சொல்லுங்கள், பாய். பொம்மையா? பொம்மை பாய் சொல்லுதா? ஆ, பாய்.